அன்புக்குரிய தமிழ் மக்களே, இங்கே வந்திருக்கின்ற போராளிகளே, மதிப்புக்குரிய ஆசிரியர் ரவி அவர்களே, எல்லோருக்கும் எனது வணக்கம். நிச்சயமாக நான் இந்த புத்தகத்தை படிக்கவில்லை. இந்த எங்களுடைய போராட்ட வரலாற்றில் போர்க்கால இலக்கியங்களில் உணர்வும் அவருடைய தாக்கமும் மிக மிக ஆழமானது. அது அந்த தாக்கம்தான் பல போராளிகளை நமது விடுதலை போராட்டத்துக்கு தந்தது என்றால் மிகையாகும். அந்த வகையில் மலரவன் எழுதிய போர் உலாவாக இருக்கலாம், அதற்கு பின்பு தங்களுடைய கிட்டண்ண எழுதிய ஆக்கங்களாக இருக்கலாம், அதற்கு பின்பு அடையில் அந்தியவர்கள் எழுதிய சுதந்திர வேட்கையாக இருக்கலாம், அதைத் தொடர்ந்து எங்களுடைய பாலாண்ணா எழுதிய போரும் சமாதானமாக இருக்கலாம். அதே போன்றுதான் விடுதலை புலிகள் பத்திரிகையும் கனதியும் உணர்வும் தலைவரின் எண்ணங்களும் இந்த போராட்டத்தை கட்டி எழுப்பியதில் மிக பெரும் பங்கை வகிக்கும். அதன் ஆசிரியர் உடைய புத்தகம் என்பதில் இதற்கொரு பெரிய ஒரு மதிப்பும் ஒரு கனதியும் ஒரு பெருமதியும் என்றும் இருப்ப இருக்கும் என்பது யாராலும் அசைக்க முடியாது. அது இன்னும் பல பல ஆண்டுகள் கடந்தும் இந்த புத்தகத்தில் உள்ள விஷயங்கள் இந்த வரலாற்றை பேசும் பேசிக்கொண்டுதான் இருக்கும். நாம் விடுதலை அடைவோம் என்ற உணர்வை இந்த புத்தகங்கள் உள்ள ஆக்கங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கும். அதனால் தான் இந்த புத்தகங்கள் வெளியீடு நிச்சயமாக நமக்கு தேவை. அதை நாம் வரவேற்போம். முதன் முதலாக இந்த இப்படியொரு போர் நெருக்கடிக்குள் வாழ்ந்து இறந்து உயிர் பெற்று வந்து மீண்டும் அந்த மனநிலையை உருவாக்கி இந்த புத்தகத்தை வெளியிட்ட ரவி அன்னைக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றிகள். இப்படியான ஆக்கங்கள் நிச்சயமாக நமக்கு தேவை. இதை ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். நான் பெரிதும் மதிக்கின்ற பெரிதும் போற்றுகின்ற இந்த இந்த மண்ணிலே ஒரு சாதாரண மனிதனாக நடமாடிக்கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய ஜெயராஜன் இங்கே இருக்கிறார். அவர் எழுதாத ஆக்கங்கள் இல்லை. அந்த ஈழநாதத்திலே அவர் அவருடைய ஆசிரியர் தலையங்கம் படிக்காத போராளிகளே இருக்க மாட்டார். அப்படியான மனிதர்கள் எல்லாம் மிக மிக சாதாரணமாக இந்த வீதிகளிலே நடக்கின்றார்கள். அதுதான் போர்க்காலத்தில் வாழ்ந்தவர்களுடைய அந்த சுபாவம் என்றுதான் நான் சொல்லுவேன். அவர்கள் போரில் இருந்த ஞானத்தை கற்றுக்கொண்டவர்களாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். எந்த இதை எந்த ஒரு பெருமையும் காண முடியாத அவர்களுடைய எண்ணங்கள், அவர்களுக்குள் எத்தனை எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சங்கள் எண்ணங்களோடு நடப்பார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த புத்தகத்திலே வரலாற்று தலைவனின் வழிகாட்டலில் இந்த புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது எவ்வளவு உணர்வுகள் உங்களுக்குள் எழும் என்பது நீங்கள் வாசித்து முடித்த பின்பு வாசிக்கும் போது சில வேளையில் இடையில் வைக்க வேண்டிய ஒரு ஒரு உணர்வை அது ஏற்பட்டு கண்கள் கலங்கும். போராட்ட இலக்கியங்கள் படிப்பது அவர் இலகுவானதல்ல. அப்படியான இந்த ஆக்கங்கள் வெளிவருவது மிகவும் மகிழ்ச்சிக்குரியது. இந்த இந்த போராட்டத்தில் இப்படியான ஆளுமையான போராளிகள், எழுத்துத்துறை கண்டு தனித்துவமான மனிதர்கள், இவருடைய இந்த போராளிகளுடைய காலம் இன்னும் பத்து ஆண்டுகளுக்குள் முடிவுறப் போகின்றது. அது எங்கள் கண்முன்னே தெரிகின்றது. ஆனால் இந்த புத்தகங்களால் பேச போகின்றது. எழுதுவது எல்லாருக்கும் முடியாது, பேசுவதும் எல்லாருக்கும் முடியாது. எழுதுவதில் போராட்ட இலக்கியங்களை படைப்பதும் எல்லாரால் முடியாது, எல்லாவற்றையும் எழுதிவிடவும் முடியாது. அப்படியான ஒரு சிக்கலான வெளியீடுகள் தான் இந்த புத்தகங்கள். ஆகவே இந்த புத்தகங்கள் அனைவருக்கும் சென்றடைய வேண்டும், அனைவரும் படிக்க வேண்டும். இதில் என்ன, இந்த புலம்பெயர் தேசத்தில் உள்ள மிகப்பெரிய சிக்கல், எங்களுடைய பிள்ளைகள் போதுமான அளவு தமிழில் வாசித்து திறன் கொண்டவர்களாக இருப்பதில்லை. அது அதை அதை எப்படி உருவாக்கப் போகின்றோம் என்பது எனக்கு தெரியவில்லை. மூல இலக்கியங்களாக இருந்தால் ஒரு இனத்தின் மூல இலக்கியங்கள் எல்லாம் அந்தந்த மொழியில் தான் வெளிவருகின்றன. அங்கேதான் அந்த உணர்வும் அந்த அந்த வேண் அவாவும் விடுதலையினுடைய எண்ணங்களும் பிரதிபலிக்கின்றது. அப்ப அதை நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதை எப்படி உருவாக்குவது, எப்படி அவர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. அதை கல்விசார் இன்று கல்வியை தமிழை கற்பிக்கின்றவர்கள் அதை புரிந்து கொண்டு சரியான முறையில் தமிழை அவர்களுக்கு நிறைவாக ஊட்டினால்தான் இந்த புத்தகங்களை கொண்டு போய் சேர்க்க முடியும், அவர்கள் படிக்க முடியும். இன்னொன்று, இந்த புத்தகங்கள், இந்த இப்படியான புத்தகங்கள் பிரெஞ்சு மொழியிலும் ஜெர்மானிய மொழிகளிலும் ஆங்கில மொழிகளிலும் கண்டிப்பாக வர வேண்டும். அதற்கு இங்கு இங்கு ஆற்றல் உள்ள இளையவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அதை மொழிபெயர்த்து அந்தந்த நூலாசிரியரிடம் பொரு அதை தொடர்பு கொண்டு அதை மொழிபெயர்த்து உருவாக்க வேண்டும். மிகப்பெரிய கடமை. இதைத்தான் நான் இதில் முக்கியமாக பதிவு செய்ய விரும்பினேன். அதே நேரம் இந்த போராட்டத்தின் தொடர்ச்சியும் எண்ணங்களும் எங்களுடைய லட்சியங்களும் நாம் என்றும் மறந்துவிட முடியாது. நாம் முறை குறிப்பிட்ட போன்று இந்த போராட்டத்தை நாம் அடுத்த முறை அடுத்த சந்ததி இன்று இங்கு உள்ளவர்கள், இங்கு பிறந்த பிள்ளைகளே முப்பத்தைந்து வயதை கடந்தவர்கள் இருக்கிறார். அவர்களுக்கு போதுமான அறிவும் போதுமான போராட்ட ஈடுபாடும் உள்ள பல இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் முன்வந்து இந்த விடுதலை போராட்டத்தை எடுத்து செல்வதற்கு முன்வர வேண்டும். அவர்களுக்கு அவர்கள் இந்த போராட்டத்தில் போராட்டத்தின் நெருக்கடியான காலங்களில் இந்த போராட்டத்தோடு நின்றவர்கள் பலர் இப்பொழுது ஒதுங்கி இருந்தாலும் அவர்கள் மீண்டும் இதை முன்னெடுக்க வேண்டும். முன்னெடுத்து இந்த போராட்டத்தை சிறந்த முறையில் நெறிப்படுத்தி கொண்டு போக வேண்டும். நாம் எங்களுடைய நாங்கள் என்ன லட்சியத்துக்காக போராடினோமோ அந்த லட்சியத்தை இறுதி வரையும் இறுக பற்றி கொண்டு அந்த லட்சியத்துக்காக போராடுவோம். நாம் ஒரு காலமும் பின்னிற்கப் போவதில்லை. ஒவ்வொருவருக்கும் தெரியும், ஒவ்வொரு மக்களுக்கும் தெரியும், ஒவ்வொரு போராளிகளுக்கும் தெரியும், தன் கண் முன்னுக்கே எத்தனை போராளிகள் தமிழீழம் என்ற லட்சியத்தோடு வீழ்ந்தார்கள், இப்படி ஒரு வீர வரலாற்றை எழுதினார்கள். இதை பற்றி ரவி என்ன தெளிவாக பேசியிருக்கிறார். ஆகவே இதை நாம் தொடர்ந்து எடுத்து செல்வோம். எங்களது இறுதி மூச்சு வரையும் அந்த கொள்கைக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் செயற்படுவோம். அதே போன்று இந்த புத்தகத்தில் இன்னொன்றையும் நான் சொல்லுகின்றேன். இன்று நவீன உலகிலே இந்த புத்தகங்கள், அதாவது ஒலி வடிவங்கள் உருவாக்கப்படுகின்றன. அது முக்கியமாக நமக்கு தேவை. அதையும் கவனத்தில் எடுத்து செய்யுங்கள். இப்படியான புத்தகங்களை ஒலி வடிவங்களுக்கு உள்வாங்க வேண்டும். இன்று கேட்டல் மூலம் பலர் பல விஷயங்களை கற்றுக்கொள்கிறார்கள். அந்த வடிவங்களுக்கு இந்த நூல்களை உருவாக்கி எமது எமது பிள்ளைகளுக்கு ஒரு சரியான முறையில் இதை இதை போதிப்பதற்கு ஒரு வழிகாட்டலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.